தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் ஒரு விசை உங்கள் அனைவரையும் பார்ப்பதில், இந்த யூடியூப் சேனல் மூலமாக பார்ப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக நாம் வந்திருக்கிறோம். இந்த நாளிலே நான் உங்களுக்கு கொடுக்க போகிற செய்தியின் தலைப்பு, தெய்வீக சுகத்தோடு கூட வாழ பழகுங்கள். தெய்வீக சுகத்தோடு கூட வாழ்வது எப்படி? தெய்வீக சுகத்தோடு கூட வாழ வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதற்கு ஒரு வேத வசனம் ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்டது யாத்திராகம புஸ்தகம் 15வது அதிகாரம் 26வது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய சத்தம் என்பது அவருடைய வார்த்தையில் இருக்கிறது. அதற்கு நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளிலே ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். நேருக்கு நேரா பேசுறார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். பரிகாரியாக கர்த்தர் என்று சொன்னால் அவர் என்னுடைய உங்களுடைய பரிகாரி, மருத்துவர் என்று சொல்லலாம். எபிரேய பாஷையில இந்த வார்த்தைக்கு எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஜெகோவா ரொஃபேகா. ஜெகோவா ரொஃபேகா என்று சொன்னால் அவர் நம்முடைய பரிகாரி. அவருக்கு ஏன் இப்படிப்பட்ட அக்கறை, உங்களுக்கும் எனக்கும் ஒரு வியாதி கூட வரக்கூடாது என்று சொல்லி அவருடைய பிள்ளைகளாக இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய சாட்சிகளாக, ஜீவனுள்ள சாட்சிகளாக இந்த பூமியில உலகெங்கிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரட்சிக்கப்படாத ஜனங்களும் நம் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய ஜனங்கள், நான் உங்களுடைய தேவன். உங்களோடு கூட நான் உடன்படிக்கை செய்திருக்கிறேன், உங்களுக்கு நான் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன், வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன், ஜீவனுள்ள வார்த்தைகளை நான் உங்களுக்கு போதித்திருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாய் கேட்க வேண்டும், இருதயத்திலே பத்திரமாக காத்துக்கொள்ள வேண்டும். என் நியமனங்கள் யாவையும் என் கட்டளைகளை யாவையும் நீங்கள் கவனமாக நீங்கள் செய்யும் பொழுது, கீழ்ப்படிந்து அதன்படியே நீங்கள் செய்யும் பொழுது, வாழும் பொழுது, நிச்சயமாக சத்தியமாக வியாதிகள் என்பது உங்களுடைய கூடாரத்தில் கூட அணுகாது. பொல்லாப்பு நமக்கு நேரிடாது. இது தேவன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தின்படியே இந்த பூமியிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் வாழ வேண்டும். இலவசம் என்று சொன்னால் ரட்சிப்பு நமக்கு கொடுக்க, ரட்சிப்பு என்பது இலவசமாக தேவன் நமக்கு கொடுத்த ஒரு கிருபையின் பரிசு. அந்த ரட்சிப்பை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிற, அலங்கரித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தேவன் கொடுக்கிற இன்னொரு பரிசு என்னவென்று சொன்னால், அதுதான் தெய்வீக சுகத்தோடு கூட நாம் வாழ வேண்டும். இந்த உலகத்திலே பாருங்க, நிறைய மருத்துவமனை இருக்கு, நிறைய மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மருத்துவரும் தனிப்பட்ட துறையில அவர்கள் ஸ்பெஷலைஸ்ட் என்று சொல்லப்படுகிற விசேஷித்த மருத்துவர்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு மருந்து பெயரும் மக்கள் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள், என்ன வியாதிக்கு என்ன எப்படிப்பட்ட மருந்து உட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. சிலர் சொல்லுகிறார்கள், என்னுடைய குடும்ப மருத்துவர் இவர்தான், எங்களுக்கு கைராசியான டாக்டர் இவர்தான், அதே போல ஹாஸ்பிட்டல் இதுதான் என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மருத்துவரை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, மருத்துவமனையையும் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இறைவனை பத்திரமா பிடிப்பதற்கு பதிலாக உலக பிரகாரமான மருத்துவரையும் மருத்துவமனையையும் மருந்துகளையும் பத்திரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லது பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆண்டவருக்கு இது பிடித்த ஒரு காரியமா என்று பார்த்தால், முதலாவது அவர்தான் நமக்கு மருத்துவராக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உலக பிரகாரமான மருத்துவர்களை நான் குறை சொல்லவில்லை, குறைத்து மதிப்பிடவும் இல்லை. நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின யெகோவா தேவன் மேலும் அவருடைய குமாரன் நமக்காக கல்வாரி சிலுவையில சிந்தி, ரத்தம் சிந்தி நமக்காக காயங்களை தலையில் இருந்து பாதம் வரைக்கும் ஏற்றுக்கொண்ட அந்த காயங்கள் மூலமாக அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமானீர்கள் என்று வேதம் அழகாக நமக்கு சொல்லுகிறது. அவருடைய தழும்புகள் தான் ஒவ்வொரு ஸ்ட்ரைப்ஸும் நமக்கு ஒவ்வொரு டேப்லெட் மாதிரி. யெகோவா தேவன் அந்த நாளிலே யாத்திராகம புஸ்தகத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து எப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ, எகிப்தியருக்கு வரப்பண்ணின ஒரு வியாதியையும் நான் உங்களுக்கு அனுமதிக்க மாட்டேன், வரப்பண்ணேன் என்று உறுதியாக அவர் சொல்லியிருக்கிறார். உறுதியாகவும் அவர் நிற்கிறார். அப்படி என்று சொன்னால், நாம் இந்த உலகத்துல நிறைய பணங்களை செலவு செய்து மருத்துவமனைக்கும் மருத்துவர்களுக்கும் நாடி போவதை விட இறைவனுடைய வார்த்தையை பத்திரப்படுத்தி நம்முடைய உள்ளத்துல வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், இவரை விட ஒரு சிறந்த மருத்துவர் இந்த பூமியிலே எங்கும் இல்லை, யாரும் இல்லை. ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் காலையில இறைவனுடைய சமூகத்திலே உட்கார்ந்து அவரை நாங்கள் துதிப்பது வழக்கம். உங்களில் அநேகர் தேவனை வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள், மிகவும் நல்லது. நான் எப்படி என் தேவனை பார்க்கிறேன் என்று சொன்னால், ஒரு மருத்துவராக பார்க்கிறேன். மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரே என்று சொல்லி என் இறைவனை நான் துதிப்பேன். யெகோவா ரொஃபேகா, நீர் என் குடும்ப மருத்துவர். You are my family doctor declare பண்ணிட்டோம். நிறைய டிக்ளேர் பண்ணுவேன். You are my family God என்று சொல்லுவேன். You are my family doctor என்று சொல்லுவேன். என்றால் அவ்வளவு உங்களையும் என்னையும் பார்த்து அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வாக்கு உறுதிகள் இருக்கிறது அல்லவா, அது எவ்வளவு ஒரு தாக்கத்தை நமக்குள்ள ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். அனைத்தும் இலவசம். ஆண்டவர் கொடுத்திருப்பது அனைத்தும் இலவசம். நமக்கு ரட்சிப்பு இலவசம். ஆனால் ரட்சகராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில தன் உதிரத்தை சிந்தி அவர் அவமானப்பட்டு அவர் எல்லா விதமான அடிகளையும் எல்லா விதமான மன உபாதைகளுக்குள்ளும் கடந்து சென்று நம்மை தெய்வீக சுகத்தோடு கூட இந்த பூமியில வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக நம்மேல் வர வேண்டிய ஒவ்வொரு அடிகளும் ஒவ்வொரு பாவ சுமைகளும் அவர் மேல் சுமத்தப்பட்டு அவருடைய சரீரத்தில் ஏற்றுக்கொண்ட தழும்புகள் ஒவ்வொன்றும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையில் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தழும்புகள் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் தெய்வீக சுகம் உண்டாயிருக்கிறது என்பதை நீங்களும் நானும் நிச்சயமாக விசுவாசித்து ஆக வேண்டும். விசுவாசத்தினால் மட்டும்தான் நீதிமான்களாகிய நீங்களும் நானும் பிழைக்க முடியும். வேறு எதனாலும் பிழைக்க முடியாது. இன்னைக்கு பாருங்க, நம்ம சமுதாயத்துல எங்க பார்த்தாலும் சர்வசாதாரணமா சொல்றாங்க, சுகர் எவ்வளவு இருக்கு. டீ கடையில போய் உட்கார்ந்தா தெரியும், ஆஃப் சுகர் போடுங்க, வித்தவுட் சுகர் கொடுங்க. இதுதான் நம்ம வந்துட்டு கேள்விப்படுறோம். ஏன் இப்படி வாழணும்? அப்போ நான் உங்களுக்கு இந்த காலை வேளையில தேவனுடைய வார்த்தையை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேனே. நான் உங்களுக்கு ஒரு சாட்சியாக, ஜீவனுள்ள சாட்சியாக சொல்வது என்னவென்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் தெய்வீக சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம், தேவன் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் கிறிஸ்துவுக்குள் அனைத்து வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எந்த விதமான வியாதியும் இல்லாதபடிக்கு தேவன் எங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் மருத்துவமனையில சென்று அட்மிட் ஆனதாக சரித்திரத்திலே இடம்பெறவில்லை. எந்த மருத்துவமனைக்கும் நாங்கள் செலவு செய்யவும் இல்லை. அதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய மருந்தாயிருக்கிற ஔஷதமாயிருக்கிற அவருடைய வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் நாங்கள் உணவை போல உட்கொள்ளுகிறோம். நீங்களும் நானும் தினந்தோறும் இப்படி இறைவன் மேல் அவர் நமக்காக செய்திருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் நாம் நினைக்கும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது நிச்சயமாக நாம் தெய்வீக சுகத்தோடு கூட வாழ முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இருக்கும் பொழுது மலை பிரசங்கத்தை நிறைய செய்திருக்கிறார். அவருடைய உபதேசத்தை கேட்கும்படியாக திரளான ஜனங்கள் அவருடைய சன்னிதானத்தில், அவருடைய பாதத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு நாள் அல்ல, 3 நாள் தொடர்ந்து அவருடைய உபதேசத்தை கேட்டு கடந்து போனதாக வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் போன்ற சுவிசேஷ புத்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் வாசிக்கிறோம். பாருங்க, அந்த வார்த்தையை கேட்கிற மாத்திரத்துல அவர்கள் அத்தனை பேரும் எவ்வளவு ஒரு சந்தோஷமாக கடந்து சென்றார்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? இப்பொழுதே நீங்கள் சொஸ்தமடைந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தையை கேட்கிற யாவருக்குள்ளும் அது ஒரு மருந்து போல, ஔஷதம் போல நம்முடைய செவியின் ஊடாக சென்று, நம்முடைய ஆவிக்குள்ளே சென்று, நம்முடைய ஆத்மாவிற்குள்ளே சென்று எவ்வளவு அழகான ஒரு தெய்வீக சுகத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, மருத்துவர்கள் நல்லவர்கள் தான் படித்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஓகே. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் அதை நம்பி பின் செல்லாமல் யெகோவா தேவன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனும் அவருடைய குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்காக கல்வாரி சிலுவையில சென்று தன்னையே பிராயச்சித்தமாக ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறாரே. அவருடைய தழும்புகளில், அவருடைய சரீரத்துல ஏன் இவ்வளவு தழும்புகள், இவ்வளவு காயங்கள்? ஏன் அவர் 6.5 லிட்டர் ரத்தம் அவர் முழுக்க முழுக்க அந்த கல்வாரி சிலுவையின் மீது அவர் சிந்த வேண்டும்? இதையெல்லாம் நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக அவர் செய்த அந்த தியாகம், அவர் செய்த அந்த பிராயச்சித்தம், நீங்களும் நானும் பட வேண்டிய பாடுகள், வலிகள், வேதனைகள் அனைத்தையும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அவர் செய்து முடித்தார். எல்லாம் முடிந்தது என்று பிதாவுக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிறார். தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுக்கிறார். நீங்க என்ன காரியத்துக்காக என்ன இந்த பூமிக்கு அனுப்பினீங்களோ அதையெல்லாம் நான் செய்து முடித்து விட்டேன் என்று சொல்லி. ஆகவே நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவை நோக்கி பார்க்க வேண்டும். கல்வாரி சிலுவையை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். அவருடைய தியாகத்தை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை குட் ஃப்ரைடே மற்றும் ஈஸ்டரிலே மட்டும் நம்முடைய இரட்சகரை நினைத்து பார்ப்பது அல்லது நோக்கி பார்ப்பது என்பது அது தவறான ஒரு காரியம். ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் அவரையே நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால், என்னை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. சிங்கக்குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கலாம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை என்று அழகாக வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த பூமியில எதுவுமே இலவசம் இல்லை. ஒரு சில வீட்டுக்கு நான் போய் பார்க்கிறேன், டைனிங் டேபிள் மேல நிறைய பாக்ஸ் வச்சிருக்கிறாங்க, டேப்லெட்ஸ், மெடிசின்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ். நர்ஸ் வந்துட்டு வீட்டுல எப்படி இன்ஜெக்ஷன் போடுவாங்களோ அதே போல ஒரு சிலர் வந்து பழகிக்கிட்டு அவங்களுக்கு தங்களுக்கு தாங்களே இன்ஜெக்ட் பண்ணி கொள்றாங்க.
இறைவனுடைய வார்த்தையை இன்ஜெக்ட் பண்ணுங்க, இறைவனுடைய வார்த்தையை மருந்து போல உட்கொள்ளுங்க. அப்படி நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக தெய்வீக சுகத்தோடு கூட வாழ முடியும். நம்முடைய இறைவன் பாருங்க, அவருக்கு அவர் எந்த அளவுக்கு ஆதியாகம புஸ்தகத்தில வாசிக்கிறோம், ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வர பண்ணினாராம். அயர்ந்த நித்திரை வர பண்ணினார்னு சொன்னார். அவர் ஒரு அழகான ஒரு மயக்க மருந்தை கூட அவருக்கு அந்த நாளில அவருக்கு கொடுத்திருக்க முடியும். அவர் ஒரு அருமையான மருத்துவ நிபுணர் நம்முடைய இறைவன். அயர்ந்த நித்திரை வந்த பிறகு ஒரு சர்ஜன் எப்படி ஒரு சர்ஜரி பண்ணுவாரோ அது போல ஆதாமுடைய வலது பக்கத்தில் இருக்கிற விலாவிலே ஒரு எலும்பை எடுத்து ஒரு மனுஷியை உண்டு பண்ணி அவனுக்கு வாழ்க்கை துணைவியாக கொண்டு வந்து கொடுக்கிறார். அதற்கு பிறகுதான் ஆதாம் கண் விழித்து பார்க்கிறார். ஒரு மனுஷி அவனுக்கு ஹெல்ப் மேட் என்று சொல்லப்படுகிற மனைவியை கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்துகிறார். இப்படி அவருக்கு சர்ஜரி பண்ணவும் தெரியும், அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து அயர்ந்த நித்திரை வர பண்ணவும் முடியும். ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும் கர்த்தாவே என்ற செஞ்சுரியன் சொன்னான் பாருங்க, நூற்றுக்கு அதிபதி. ஒரு வார்த்தையை அனுப்பி நம்மை சுகமாக்குகிற கர்த்தராம் அவர். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் வாழ்கிற அனைத்து காலங்களிலுமே எந்த விதமான மருந்தும் மாத்திரையும் இல்லாமல், மருத்துவமனைக்கு செல்லாமல், செலவுகள் வீண் விரயம் செய்யாமல் தெய்வீக சுகத்தோடு கூட வாழ வேண்டும் என்பதற்காகவே கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஜனங்கள் நிச்சயமாக பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில தேவன் நமக்கு ஜெகோவா ரொஃபேகாவாக இருக்கிறார். அவரே நம்முடைய பரிகாரியாகிய கர்த்தர். இதை நாம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்கள், உலகத்துல நிறைய பேர் எனக்கு தெரிந்து கொஞ்சம் பேர் இப்படி வியாதியில இருக்கிறாங்க சொன்னா நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் வந்துட்டு தெய்வீக சுகத்தோடு கூட 80, 90, 100 வயதை கூட தொட்ட தேவ மனிதர்கள் இன்னும் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆயுசு காலம் பார்த்தீங்கன்னா, நோவாவோடு பேசும்பொழுது சொல்ற அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். மனுஷனுடைய ஆயுள் நாட்கள் 120 வருடம் என்று சொல்லுகிறார். 120 வருடம் நம்மால் வாழ முடியும் இந்த பூமியில. யாரும் வந்துட்டு பயப்படாதீங்க, என்னுடைய ஆயுசு முடிஞ்சு போச்சு, எனக்கு 40 தொட்டுட்டு 50 தொட்டு 60 தொட்டு, ஜஸ்ட் நம்பர் இது. நம்ம இறைவன் சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஆயுள் நாட்களை மனதில் வைத்துக் கொண்டு நீடூழி காலம் நாம் வாழ வேண்டும். உன் ஆயுசு நாட்களை பெருக செய்வேன், விருத்தி அடைய செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆயுள் நாட்களை பெருக செய்கிற கர்த்தருக்கு தெய்வீக சுகத்தையும் பெருக செய்வது அவருக்கு லேசான காரியம். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாயிருக்கிறோம் என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது மனுஷன் அப்பத்தினால மட்டுமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்கிற வார்த்தையின்படியும் 3 யோவான் 2வது வசனத்தில சொல்லப்பட்டிருக்கிறது போல, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் தங்கியிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படியும் நாம் ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் தெய்வீக சுகத்தோடு கூட நாம் இந்த பூமியில வாழ்ந்து நம்முடைய காலங்களை முடிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆகார் என்னும் மனுஷி ஆபிரகாமுடைய மனைவிகளிலே இவரும் ஒருவர். ஆகார், அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் நடந்தது என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆதியாகமம் புஸ்தகத்திலே 16:13 இந்த வசனத்தை நாம் வாசிக்கிறோம், கேளுங்கள். அப்போது ஆகார் என்னை காண்பவரை இவரிடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னுடனே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். பிரியமானவர்களே, அந்த மனுஷன் எவ்வளவு ஒரு அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்கள். நீர் என்னை காண்கிற தேவன், என்னை காண்கிற தேவனை இந்த இடத்துல இந்த நாளிலே நான் கண்டேன் என்று சொல்லி இறைவனுக்கு என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாலாம். ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உலகெங்கிலும் அவருடைய கண்கள் சுற்றி கொண்டிருக்கிறது என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய கண்களுக்கு மறைவான காந்தி இந்த பூமியிலே ஒன்றுமே இல்லை. நீங்களும் அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறீர்கள், நானும் அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறேன். பிரியமானவர்களே, ICU என்று ஒரு வார்டு இருக்கிறது ஒவ்வொரு மருத்துவமனையிலும். இன்டென்சிவ் கேர் யூனிட் என்று சொல்வார்கள். எதற்காக அந்த இடம் இருக்கிறது? ICU என்று இறைவனை பார்த்து நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் சொல்லுவோம் என்று சொன்னால், இறைவன் அந்த பக்கத்திலிருந்து ICU என்று சொல்லுவார். அவர் நம்மை பார்க்கிற தேவன், நாம் அவரை பார்க்க வேண்டிய பிள்ளைகள். இப்படி இந்த ICU என்று யாரெல்லாம் இறைவனை பார்த்து சொல்லுகிறார்களோ, நிச்சயமாக நான் சொல்லுகிறேன் விசுவாசத்தோடு கூட, உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ICU, அந்த இன்டென்சிவ் கேர் யூனிட்ல நீங்க போய் அட்மிட் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. அங்க போயிட்டா ஒரு நாளைக்கு குறைந்தது 70,000 இருந்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் நாம் செலவு செய்தே ஆக வேண்டும். பில் மேல பில் வந்துகிட்டே இருக்கும். எதற்காக இப்படிப்பட்ட ஒரு வேதனை, இப்படிப்பட்ட ஒரு சோதனை? இறைவனுடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கும் நாம் செவி கொடுப்போம் என்று சொன்னால், கீழ்ப்படிவோம் என்று சொன்னால், விசுவாசிப்போம் என்று சொன்னால், தெய்வீக சுகத்திலே நாளுக்கு நாள் நாம் என்ன பண்ணலாம்? பரிபூர்ணத்தின் மேல் பரிபூர்ணம் அடையலாம். சின்ன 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 விஷயங்கள்லாம் அப்பப்போது வரலாம். அதாவது பூமி உள்ளளவும் சீதோஷணமும் மழையும் ஓய்வதில்லை, அது மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். மூன்று விதமான சீசன்ஸ் இருக்கிறது இந்த பூமி முழுவதும், மழைக்காலம், கோடைக்காலம் என்று சொல்லி. இப்படிப்பட்ட காலங்களின் நிமித்தம் சில நேரத்துல சின்ன சின்ன இருமல், சளி போன்ற பிரச்சனைகள், தலைவலி போன்ற பிரச்சனை, இதெல்லாம் சாதாரணமான விஷயம். அது உணவு உட்கொள்வது பொழுதே நாம் இறைவனுடைய வார்த்தையின்படி இந்த அப்பத்தையும் தண்ணீரையும் நான் ஆசீர்வதித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உட்கொள்கிறேன் என்று சொன்னால் அது கூட சீக்கிரத்துல போயிடும். அவர் வார்த்தையை அனுப்பி சுகமாக்குகிற கர்த்தர். அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் நான் தொட்டால் நான் சுகமாவேன் என்று சொல்லி அந்த அந்த உபத்திர அந்த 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 உபத்திரவத்திலே அகப்பட்ட அந்த ஸ்திரீயானவள் அந்த நாளிலே தேவனை பார்த்து, இறைவனை பார்த்து பேசினால், அவள் விசுவாசித்தால், தொட்டால் உடனடியாக சுகமானாள். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கேளுங்கள், என்னென்ன பிரச்சனைகளிலே இருந்து நீங்கள் விடுதலை ஆக வேண்டுமோ, விடுதலை நாயகன் நமக்குள்ளே வந்து வாசம் செய்து கொண்டிருக்கிறார், வசித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்கிறவர் தான் நம்முடைய தேவன், நம்முடைய இரட்சகர், நம்முடைய ஆவியானவர். இந்த திரியேக தேவனை நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தில வைத்திருப்பதில, கொண்டாடுவதில மிகுந்த மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். யார் சொல்ல முடியும் பாருங்க? எந்த மருத்துவர் சொல்லுவார் பாருங்க? அநேக சொல்றாங்க, ஆனா கடைசியில கைவிட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா நம்முடைய தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களையும் என்னையும் நினைத்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். அவருடைய பிள்ளைகளாக இந்த பூமியில நாம் அவர் எதிர்பார்க்கிறபடியே, விரும்புகிறபடியே தெய்வீக சுகத்தோடு கூட, பொருளாதார ஆசீர்வாதத்தோடு கூட வெற்றி வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நிச்சயமாக ரட்சிக்கப்படாத ஜனங்கள் கூட இறைவனை நோக்கி பார்க்க ஓடி வருவார்கள். பிரியமானவர்களே, நம்புங்கள், விசுவாசிப்போம். பெரிய காரியங்களை இறைவன் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் தெய்வீக சுகத்தை குறித்து இறைவன் என்னவெல்லாம் பேசியிருக்கிறார். மலை பிரசங்கத்தில நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வீக சுகத்தை குறித்து என்னவெல்லாம் போதித்திருக்கிறார். அவரை சூழ்ந்திருந்த ஜனங்கள் எப்படியெல்லாம் அவரை தொட்டு சுகமானார்கள், விடுதலை அடைந்தார்கள். அவருடைய காலத்துல மரித்தவர்கள் உயிரோடு கூட எழுந்திருக்கிறார்கள். சப்பானிகள், முடவர்கள் எழுந்து நடந்திருக்கிறார்கள். துள்ளி குதித்து தேவாலயத்திற்குள்ளே போனார்கள், தேவனை துதிப்பாடினார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆகவே என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்னாரே, அந்த இறைவன் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்துல நல்ல தலைவராக, நல்ல எஜமானனாக, நல்ல மருத்துவராக, நல்ல தேவனாக இருக்கிறார் என்ற அந்த மனமகிழ்ச்சியோடு கூட ஒவ்வொரு நாளும் எழுந்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை துவங்குங்கள். சந்தோஷமாக வாழுங்கள், சமாதானத்தோடு கூட வாழுங்கள், தெய்வீக சுகத்தோடு கூட வாழ்ந்து தேவன் எதிர்பார்க்கிற அந்த 120 ஆண்டுகள் நீங்கள் நிச்சயமாக வாழ வேண்டும். அதற்காக தான் இப்படிப்பட்ட வேத வார்த்தைகள் எல்லாம் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசை 3 யோவான் 2வது வசனத்தை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் தங்கியிருக்க வேண்டும். இது அவருடைய பிரார்த்தனை, என்னுடைய பிரார்த்தனையுமாக இருக்கிறது. அது உங்களுடைய குடும்ப பிரார்த்தனையாக இருக்கட்டும். தனிப்பட்ட முறையிலும் குடும்பமாகவும் நீங்கள் விசுவாசிக்க ஆரம்பியுங்கள். விசுவாசத்திலே உறுதியாய் நில்லுங்கள். விசுவாசத்திலே வல்லவர்களாய் இருங்கள். நிச்சயமாக தேவன் அவருடைய சுகத்தை நமக்கு கொடுத்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், செலவுகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.